உங்களுக்கும் இது மாதிரி தலையில நீர் கோத்துக்குன்னு தலை ரொம்ப பாரமாகவும் இருக்கு, விண்ணு விண்ணுன்னு வலிக்குதா? அப்பனா இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை மட்டும் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க தலையில இருக்கிற நீர் கோர்வெல்லாம் காணாம போயிடும். ஆமாங்க, நிறைய பேருக்கு தலையில நீர் கோத்துக்குன்னு தலை ரொம்ப பாரமாகவும் இருக்கும், விண்ணு விண்ணுன்னு வலிக்கும். இது மாதிரி தலையில நீர் கோர்க்க காரணம் தலை குளிச்சதுக்கு அப்புறம் ஒழுங்கான முறையில துணியை வச்சு தலையை தோட்டாம இருக்கிறது தான். இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த தம்பிக்கு தலையில நீர் கோத்துக்குன்னு தலை பயங்கரமா வலிக்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கேட்டு வந்தான். சரி வாடா, இதுக்கான ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் என்கிட்ட இருக்கு, அதை உனக்கும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் மாட்டோடைய சாணம். அதை நல்லா இது மாதிரி காய வச்சு எடுத்துக்குங்க. இது மாதிரி காய வச்ச மாட்டு சாணத்தை வச்சு திருநீர் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இப்ப நானும் இந்த மாட்டு சாணத்தை வச்சு திருநீர் தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு நெருப்பை வச்சு பத்த வச்சுட்டேன். அது நல்லா இது மாதிரி எரிஞ்சதுக்கு அப்புறம் அதை நல்லா நுணுக்கி பொடி பொடியா சாம்பலாக்கி எடுத்துக்கினேன். இப்ப நமக்கு தேவையான திருநீர் கிடைச்சிருச்சு. நானும் அந்த திருநீரை கொஞ்சமா எடுத்து தம்பியோட நெத்தியில இது மாதிரி பற்று மாதிரி போட்டுட்டேன். ஏன்னா அந்த திருநீரை தலையில பற்று போட்டாக்கா தலையில இருக்கிற நீரை எல்லாத்தையுமே அந்த திருநீர் உறிஞ்சிடும். டே தம்பி, இதுக்கப்புறம் இது மாதிரி உனக்கு தலையில நீர் கோத்துக்குச்சுனாக்கா கொஞ்சோண்டு மாட்டு சாணத்தை எடுத்து அதை நல்லா நெருப்பை வச்சு பத்த வச்சு இது மாதிரி பொடியாக்கி சாம்பலா எடுத்துக்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து உன்னுடைய நெற்றியில நல்லா பற்று போட்டாலே போதும், உன்னுடைய தலையில இருக்கிற நீர் எல்லாத்தையுமே அது உறிஞ்சிடும். அதனால கொஞ்ச நேரத்திலே உனக்கு ஏற்பட்ட தலைபாரமும் தலைவலியும் காணாம போயிடும். சரி இந்தாடா தம்பி, இந்த ட்ரீட்மெண்ட்டை உன்ன மாதிரி நாலு பேருக்கு சொல்லி கொடுடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன்.